வைகாசி மாதம் 4ஆம் நாள், மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்பராசிக்கும், கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்மராசிக்கும் வருகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ரியல் எஸ்டேட் துறையில் எந்த அளவு முன்னேற்றம் இருக்கும், எந்த அளவு லாபம் இருக்கும், அல்லது லாபம் இருக்குமா இருக்காதா என்பதை பற்றி பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 7ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கும் தினத்தன்று செவ்வாய் நீச்சப்பட்டு காணப்படுகிறார் கடகராசியில். அவ்வளவு திருப்திகரமாக இல்லை. ஏனெனில் ரிஷபராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் சிம்மம். ஆனால் 3ஆம் இடத்தில் நீச்சமிட்டு காணப்படுகிறார் செவ்வாய். 4ஆம் இடத்தில் கேது, சுகஸ்தானத்தில் கேது. ரியல் எஸ்டேட் துறையை பொறுத்தவரையில் அதிதீவிரமாக முயற்சி செய்வார்கள் ரிஷபராசிக்காரர்கள். 90% முடிகின்ற சூழ்நிலையில் அந்த தொழிலானது, அந்த நபரானது, அந்த தொடர்பானது அறுந்துவிடும். திரும்ப ஆரம்பத்திலிருந்து முதலிலிருந்து திரும்ப ஆரம்பிக்க வேண்டும். இவ்வாறாக ரியல் எஸ்டேட் துறையில் ஒவ்வொரு வியாபாரமும் இதுபோல முடியும் தருவாயில் அது கெட்டுவிடும். இது போன்ற அனுபவத்தை தான் பார்த்திருப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஓரளவு செவ்வாய் இன்னும் ஒரு மாதத்துக்கு பிறகு சிம்மராசிக்கு பயிற்சி ஆகிறார் 4ஆம் இடத்திற்கு. அவ்வாறு பயிற்சியான பிறகு ஓரளவு திருப்திகரமாக இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில். எந்த அளவு திருப்திகரமாக இருக்கும் என்று பார்த்தோமானால், ஆனி மாதம், அதாவது ஆனி மாதம் பிறகு ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல லாபத்தை காண்பார்கள். ஆனால் எத்தகைய தொழில் செய்ய வேண்டும் என்றால், ரா லேண்ட் பிளாட்ஸ் ஏக்கர் கணக்கில் வாங்கி லே அவுட் போட்டு பிளாட்ஸ் விற்பனை செய்வதில் தாங்கள் முழு மனதுடன் ஈடுபட்டீர்களானால் கண்டிப்பாக லாபம் இருக்கும். ஆனால் வில்லாஸு, அப்பார்ட்மெண்ட்ஸு, ஃப்ளாட்ஸ் இது போன்ற கட்டின வீடுகள் தாங்கள் மார்க்கெட்டிங் செய்தீர்களானால் அவ்வளவு திருப்திகரமாக இருக்காது. அதே வேளையில் second hand house, second hand plots, second party, third party போன்ற இரண்டாம் செகண்ட் சேல்ஸ் என்று சொல்லக்கூடிய வீடுகளோ பிளாட்டுகளோ முயற்சி செய்தீர்களானால் அதில் நல்ல லாபம் கிடைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்த 1.5 வருடத்திற்கு.